Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். மீனா அரசி மூலமாக உண்மை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே சுகன்யாவை வெளுத்து வாங்கினதால மீனாவை பார்க்கும்போதெல்லாம் சுகன்யா பயந்து போயிருக்காங்க. எங்கே என் மேலே உள்ள கோவத்தில் என்னை பற்றின உண்மையை தெரிஞ்ச மீனா வீட்டில் எல்லார்கிட்டையும் இதை சொன்னால் அவ்வளவுதான், என் நிலமை ரொம்ப கஷ்டமாயிருமே அப்படின்னு பதட்டமாக பயத்திலேயே இருக்காங்க. பாண்டியனோட கடைக்கு போயிட்டு வந்த கோமதி, என் வீட்டுக்காரர் கடையில் இருந்தாலும் வரவங்க போகிறவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் அரசி கல்யாணத்தை பற்றியே கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. என்னால் ஒரு முடியல. அப்போ என் வீட்டுக்காரர் பாண்டியனால் மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை அரசி வீட்டில் இல்லாததை என்னால் ஏற்றுக்க முடியல. என்னை அம்மானு அரசி கூப்பிடுற மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா அரசி இல்லை, அவ எங்கே பார்த்தாலும் நிற்கிற மாதிரியே தெரியுது. ஆனால் என்ன செய்ய, இப்படி குடும்பத்தை தலகுனிய வச்சுட்டு போயிட்டாளே, இந்த அரசிக்கு வேற யாரும் கிடைக்கலையா? போயும் போயும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத இந்த குமாரலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்பத்தையே தலகுனிய வச்சுட்டா அப்படின்னு வீட்டுக்கு வந்த கோமதி அரசியை நினைச்சு மனசு வேதனைப்படுறாங்க. இங்க கண் கலங்கி இருக்கிற கோமதி கிட்ட மீனா மெதுவா பேசுறாங்க. அத்தை கொஞ்சமாவது சாப்பிடுங்க, உங்களை யாருத்த கடைக்கு போக சொன்னது? இப்ப பாருங்க, மாமா படுற கஷ்ட கஷ்டத்தை பார்த்துட்டு தாங்க முடியாம நீங்க வேற கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, வேற என்னடி செய்யறது, வேற என்ன செய்ய முடியும் என்னால? நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையால குடும்பம் தலை குனிஞ்சு நிக்குதே. என் அஞ்சு பசங்கள்ல யாராலையாவது நாங்க சந்தோஷமா இருந்திருக்கோமா? இனி என் பசங்க மருமகன்னு யாரையும் நம்பவே கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். அதான் என் வீட்டுக்காரருக்காவது உதவி செய்யலாமேன்னு கடைக்கு போனேன். அங்கேயும் நான் நிம்மதியாவா இருக்க முடிஞ்சுது? எவ்வளோ தூரம் அவமானப்பட முடியுமோ? மற்றவங்க கேட்குற கேள்விக்கு பதில் பேசாம தலை குனிஞ்சு நிற்கிறோம். அதுக்கு காரணம் இந்த அரசி தானே. இவ மட்டும் நம்ம சொன்ன ம மாதிரியே சதீஷை கல்யாணம் பண்ணியிருந்தா சந்தோஷமா வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். என் அண்ணன் வீட்டுக்கு மருமகளா போனாலும் கண்டிப்பா அங்கே அரசி சந்தோஷமா இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா குமார் நல்லவன் இல்லையே. இப்படி ஒரு வாழ்க்கையை போய் அரசி தேர்ந்தெடுத்துட்டாலே நினைக்கும் போது என்னால் சாப்பிட முடியல, நிம்மதியா இருக்க முடியல மீனா. அதான் இப்படி உக்காந்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. அதுக்குடனே மீனாவும், அத்தை நீங்க கண் கலங்கி அழுற மாதிரி அரசி என்னைக்கும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்க மாட்டா. ஏதோ என்ன ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சதோ தெரியல, எந்த நிலமையில அரசி இப்படி ஒரு முடிவெடுத்தாலோ நமக்கு தெரியாதுல்ல. அதுக்குன்னு அரசி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, அரசிக்கிட்ட பேசக்கூடாதுன்னெலாம் முடிவெடுத்தா எப்படி த? அரசி ரொம்ப பாவம், உங்க அண்ணன் வீட்டுக்கு தானே மருமகளா போயிருக்கா. குமாரை எப்படியாவது அரசி திருத்திருவாத்தன்னு சொல்ல, குமாரை திருத்ததுக்காகவா அரசி எனக்கு மகளா பிறந்தா? அது மட்டும் இல்லை, அந்த குமாரை யாராலையும் திருத்த முடியாது. எங்க அண்ணன் முத்துவேலாலேயே முடியலனா இந்த அரசிக்கு என்ன தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை சீக்கிரமாவே அரசி எதுக்காக இப்படிலாம் செஞ்சான்ற உண்மை உங்களுக்கு தெரிய வரும். அப்ப அரசி மேல தப்பே இல்லைன்னு புரிஞ்சுப்பீங்க.
என்னால் இப்போ எதையும் சொல்ல முடியாத ஒரு நிலமையில இருக்கேன் த, அதனால் பொறுமையாக இருங்க, அழுதுட்டு இருக்காதீங்க. நீங்கள் நல்லா இருந்தாதான் மாமாவும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் தான் மாமாவுக்கு ஆறுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உண்மையவும் சொல்ல முடியாமல் என்ன செய்யன்னு தெரியாமல் மீனா இப்படி பேசி ஆறுதலாக சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த கதிர் ராஜி கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு என்னவோ அரசி ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாளோன்னு தோணுது. என் அம்மா கூட அரசி கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த இந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போவான்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அரசி கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தான் இந்த குமாரை கல்யாணம் பண்ணியிருக்கா. என்ன ஏதுன்னு தெரியல. என் தங்கச்சியவும் பார்க்க முடியல. வீட்டில் எல்லாரும் நடந்த இந்த அரசி குமார் கல்யாணத்தால் அம்புட்டு சோகமாக இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல ராஜி. காலேஜுக்கு போக முடியல, படிக்க முடியல, ஏன் வேலைக்கு கூட போக முடியல தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, இந்த குமாரை விட ஒரு நல்ல பையனாக பார்த்து அரசி கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்போம். போயும் போயும் குமார் தான் கிடைச்சான அரசிக்குன்னு கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? ரொம்ப அவமானமாக இருக்குது. ஆனால் என் தங்கச்சி அரசி இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அரசி இந்த தப்பை செஞ்சிருக்கவே மாட்டா. அரசி மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜி யோசிக்கிறாங்க, உண்மையாவே கதிர் சொல்கிற மாதிரி அரசி எந்த தப்பும் செய்யலை. எங்கள் அண்ணன் குமார் செஞ்ச வேலை அரசி இப்போ தானா அவ கழுத்தில் தாலியை கட்டிக்கிட்டு என் வீட்டில் மருமகளாக போயிருக்கா. குமார கண்டிப்பாக அவ சும்மா விட மாட்டா. இங்கே அரசியே வந்து உண்மையை ஒரு நாள் சொல்லுவா, அப்போ இவங்க எல்லாரும் கண்டிப்பாக அரசியை ஏற்றுப்பாங்க அப்படின்னு கதிர் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ராஜி நினைக்கிறாங்க. கதிர் பேசுனதுக்கு ஆறுதலாகவும் ராஜி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பழனி அப்படி என்னதான் அரசிக்கிட்ட பேசணும்னு மீனா கோயிலுக்கு வர வச்சான்னு ஒன்றுமே புரியல. ராஜியும் மீனாவும் அரசிக்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா என்னவோ உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் புரியலையே, பேசாமல் மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டையும் இதை பற்றி பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கிச்சனில் இருக்கும்போது பழனி, மீனாமா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு கூப்பிடுறாரு. உடனே என்ன சித்தப்பா என்ன வேணும் அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அரசியை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னீங்க, நீயும் ராஜியும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க, ஆனால் என்னன்னு தெரியல, அரசி ஏதாவது உண்மையை சொன்னாலா? உண்மையாவே குமாரு அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா? ஏதாவது உண்மை தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்கம்மா. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அரசியை நான் பார்த்துட்ருக்கேன். அரசி படிப்புலையா இருக்கட்டும் வீட்லையா இருக்கட்டும் அவ்வளோ புத்திசாலியான பொண்ணு. எப்படி குமாரை கல்யாணம் பண்ணான்னு எனக்கெல்லாம் சந்தேகமாக இருக்குமா. ஏதாவது அரசி சொன்னாலா அப்படின்னு பழனி கேட்குறாரு. திடீர்னு பழனி இப்படி கேட்ட உடனே மீனா பதில் பேசாம நிற்கிறாங்க. அந்த சமயம் ராஜி வர, ராஜி மீனாவை பார்க்குறாங்க, மீனா ராஜியை பார்க்குறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. பேசாம உண்மையை சொல்லி சுகன்யா செஞ்ச வேலைக்கு அவங்கள மாட்டி விட்டுறலாமா அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே சுகன்யா ஓரமா நின்று கவனிச்சிட்டு இருக்கும்போது ந நல்லதா போச்சு, நான் வசமா மாட்டிக்கிட்டேன். இந்த பழனிக்கு ஏதோ சந்தேகம் வந்து மீனா கிட்டல போய் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. மீனா என் மேல உள்ள கோவத்துல நான் செஞ்ச எல்லாத்தையும் பழனிக்கிட்ட சொல்லிட்டா அவ்வளவுதான். இந்த பழனி என்னை சும்மா விட மாட்டான். ஏற்கனவே பழனியை தலை குனிய வச்சிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன், அப்படி பேசியிருக்கேன். இதெல்லாம் ஒரு காரணமா வச்சு என்னை வீட்டை விட்டே இந்த பழனி வெளியில அனுப்புனாலும் அனுப்பிடுவானே. அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னா மீனா என்னை பத்தின உண்மையை பழனிக்கிட்ட சொல்லக்கூடாது. என்ன செய்யன்னு யோசனை பண்றாங்க. இங்க மீனாவும், அதுவா சித்தப்பா, நான் அரசிக்கிட்ட பேசினேன், அரசி எந்த பதிலுமே சொல்லலைன்னு சொல்ல வரும்போது அங்க இருந்த சுகன்யாவும், உண்மையை மட்டும் சொல்லிடாத மீனா, நான் உன்கிட்ட எவ்வளோ வேணாலும் மன்னிப்பு கேட்குறேன், இனி என்னால் இந்த குடும்பத்தில் எந்த தப்பும் நடக்காது, நீ சொல்றதெல்லாம் கேட்குற மீனா அப்படின்னு சைகை காமிக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட மீனா ரொம்ப கோவமாக சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இல்லை சித்தப்பா, அரசிக்கிட்ட சரியாக பேச முடியல, இன்னொரு தடவை நான் அரசியை பார்த்தா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் கடையில் ரொம்ப வேலை பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இப்போ எதுக்கு அரசி வாழ்க்கையை பற்றி நினச்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுங்க. மற்ற யாராலையாவது உங்கள் இந்த வீட்டில் இருக்கிற யாராலையாவது உங்களுக்கு பிரச்சனை வந்தால் என்கிட்ட சொல்லுங்கள் சித்தப்பா, நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சுகன்யாவை பார்த்துக்கிட்டே இங்கே பழனிக்கிட்ட சொல்ல, இல்லைம்மா மீனா, இந்த அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குமோ, இந்த குமார் ஏதாவது செஞ்சு அரசி கழுத்தில் தாலி கட்டியிருப்பானோன்னு நினச்சி தான் இப்படி கேட்டேன். சரிம்மா நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு போயிடுறாங்க. அந்த சமயம் ராஜி சொல்கிறாங்க, மீனாக்கா நீங்கள் இங்கே சித்தப்பா கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும். பழனி சித்தப்பாவுக்கு சித்தியை பற்றின உண்மை தெரிஞ்சிருக்கணும். இந்த சுகன்யா சித்தி சாதாரண ஆளே இல்லை. அவங்க இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுலேருந்தே நம்ம பாண்டியன் மாமா குடும்பத்தை அவமானப்படுத்த குமார் கூட சேர்ந்து திட்டம் போட்டிருக்காங்க. அதனால தான் இப்படி அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா இப்படி ஒரு வேலையை செஞ்சு அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல அங்கே வந்த சுகன்யா, ராஜி, மீனா என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் கெஞ்சி மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் தயவு செஞ்சு என்னை பற்றின உண்மையை மட்டும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நான் சொல்கிறது புரியுதுல்ல? என் வாழ்க்கையே உங்கள் ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது. அந்த பழனி அதான் உங்கள் சித்தப்பாக்கு மட்டும் என்னை பற்றின உண்மை தெரிஞ்சா அவ்வளவுதான், வீட்டில் யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க, வெளுத்து வாங்கி என் அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த குமாரை நம்பிட்டேன். இப்போ நான் அந்த அரசியோட வாழ்க்கைக்கும் ஒரு பதில் இல்லாமல் நானும் ஏமாந்து போய் தான் நிற்கிறேன். உண்மையாகவே அரசிக்கு இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. அரசியும் குமாரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது ஒரு வகையில் எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இப்படி அரசியே ஒரு முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, இனி நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் பழனி சித்தப்பா கூட நீங்கள் சந்தோஷமாக வாழணும். உங்கள் வேலையெல்லாம் பழனி சித்தப்பா கிட்ட காமிச்சு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க, இந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியாது. எப்படி உனக்கு உண்மை தெரிஞ்சது, ஆதாரம் இருக்கான்னு கேட்டீங்கல்ல, அந்த ஆதாரத்தை வச்சு எல்லார் முன்னாடியும் உங்களை அவமானப்படுத்துவேன். நான் சொல்கிறது புரியுதுல்ல? போனா போதும் தான் இவ்வளோ உண்மை தெரிஞ்சிருந்தும் நான் இந்த உண்மையை வீட்டில் சொல்லாமல் இருக்கேன். ஏன்னா இதையும் பாண்டியன் மாமா தாங்கிக்க மாட்டாரு. ஏன்னா உங்கள் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்காரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்கும்னு வேற நினைக்கிறாரு. அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவேன். உங்களை பற்றி சொன்னால் அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் உங்கள் பக்கம்தான் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜியை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்த இங்கே சுகன்யாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த மீனா ராஜியெல்லாம் ஒரு ஆளுன்னு ஏன் முன்னாடி நின்று அந்த பேச்சு பேசுகிறாங்க, என்னவோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்கல்ல. எப்படியாவது ஒரு திட்டம் போட்டு இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன், அதுக்கப்புறம் பார்க்குறேன் எனக்கு எதிராக இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு அப்படின்னு சுகன்யா ரொம்ப கோவமாக யோசிச்சுட்டு ரூமுக்கு போகிறாங்க. பாண்டியனும் பழனியும் கடைக்கு கிளம்பும்போது கதிர் சொல்கிறாரு, மாமா இன்னைக்கு நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா? நான் அப்பா கூட கடைக்கு போகிறேன்னு சொல்ல. ஏன் உனக்கு காலேஜுக்கு போகிற வேலை இல்லையா? இல்லை பார்ட் டைம் வேலைன்னு சொல்லி எங்கேயாவது கிளம்புவியே, அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லையான்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைப்பா, நீங்கள் ரொம்ப சோகமாக இவ்வளோ யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக இருந்து நான் பார்த்ததில்ல. வீட்டில் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், ஆனாலும் கடைக்கு நானும் வரலாமே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கிட்ட கதிர் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே முத்துவேல் கிட்ட சொல்லிட்டு இங்கே குமாரையும் கூட்டிட்டு சக்திவேல் மில்லுக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் இங்கே குமார் சிரிச்சுக்கிட்டே இங்கே மு சக்திவேல் கிட்ட சொல்கிறாரு, அப்பா பாருங்கப்பா, அந்த பாண்டியன் எப்படி தலை குனிஞ்சு இருக்காருன்னு, அந்த அரசியால இன்னும் தலை நிமிரவே இல்லை போல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லும்போது சக்திவேல் சொல்றாரு, டே மகனே, நீ செஞ்ச வேலை அப்படிடா, அந்த அரசியால பாண்டியன் குடும்பத்தையே கண் கலங்க வச்ச பாத்தியா, உன்னை நினச்சா எனக்கு அம்புட்டு பெருமையா இருக்கு. இந்த சொத்து எல்லாத்தையும் என் அண்ணன் இப்பவே உனக்குன்னு எழுதி கொடுத்தா கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்காரு. அதை விட பெரிய சந்தோஷம் பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க தலை நிமிர முடியாம மற்றவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நின்னாங்கல்ல, அந்த ஒரு சந்தோஷமே எனக்கு போதும். அது மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ண வீட்டில் உள்ள எல்லாருமே கடைக்கு போகிறதா வேற கேள்விப்பட்டேன். பாண்டியனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே சக்திவேல் அதுக்குள்ள, பாண்டியா என்ன உன் பசங்க எல்லாரையும் உனக்கு த துணைக்கு கடைக்கு கூப்பிட்டு போகிற போல, ஏன் தனியாக நின்னா வந்தவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு இத்தனை பேரை சப்போர்ட்டுக்கு வேற கடைக்கு கூப்பிட்டு போறியான்னு கேட்கும்போது இங்கே உடனே கதிர் வந்து குமாரை பார்த்து முறைக்கிறாரு. குமாரு, உன் அப்பா கிட்ட சொல்லி வை, நீ செஞ்ச வேலைக்கு நாங்கள் எல்லாரும் உன்னை சும்மா விட்டதே பெரிய தப்பு. இதுக்கு மேலே என் அப்பாவை ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான், அதுக்கு மேலே பேசுறதுக்கு நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல் சொல்கிறாரு, உன்னாலலாம் என்ன செய்ய முடியும்? எங்கள் வீட்டு பொண்ணை ஏமாற்றி கூப்பிட்டு போனவன் தானே நீ, ரொம்ப நல்லவ மாதிரி பேசுகிற, நீ செஞ்சா தப்பு இல்லை, இதை என் பையன் செஞ்சா தப்பா? உங்களை அவமானப்படுத்துறதுக்கு வேணும்னே தான் என் பையன் இப்படி செஞ்சான், இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும்? போனா போதுன்னு இந்த பாண்டியனோட பொண்ணு அரசியை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர வச்சு நாங்கள் நல்லா தான் பார்த்துக்கிறோம். ஆனால் உன் அப்பா தான் தலை குனிஞ்சவர், இன்னும் தலை நிமிரவே இல்லை போல பாண்டியா, நீ எங்களை ரெண்டு முறை அவமானப்படுத்தியிருக்க, அதுக்கு என் பையன் உன்னை ஒரே முறை தான் அவமானப்படுத்தினா அதுக்காக நீ பதில் பேச முடியாமல் நிற்கிற. இனி எங்கள் வழியில் வந்த அவ்வளவுதான் பாண்டியா அப்படின்னு சொல்லும்போது இதை பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத கதிரு அங்கே இருந்த குமாரையும் சக்திவேலையும் வெளுத்து வாங்கணும்னு முயற்சி செய்ய பழனியும் விடு கதிரு, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நம்ம பொண்ணு அந்த வீட்டில் வாழ போயிருக்கா, நாம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இவங்களோட சத்தத்தை கேட்டுட்டு அங்கே கோமதி வராங்க. என்னங்க ஆச்சு, யார் உங்ககிட்ட பிரச்சனை செய்கிறது, பழனி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க குமார் குமார் செஞ்ச பிரச்சனையை கதிர் சொல்கிறாரு. அம்மா, ஏதோ நம்ம தங்கச்சி அந்த வீட்டில் வாழ போயிருக்கான்னு பொறுமையாக இருந்தா அப்பாவை அவமானப்படுத்தி பேசுகிறாங்கம்மா அவங்க ரெண்டு பேரும்னு சொல்ல, சரி நீங்கள் மூணு பேரும் முதல்ல கடைக்கு கிளம்புங்க, நான் யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டான்னு இவங்களை சமாளித்து பாண்டியன், பழனி, கதிர்னு மூணு பேரையும் கடைக்கு அனுப்பி விட்டுறாங்க. உடனே இங்கே சக்திவேல் சொல்கிறாங்க, என்ன கோமதி, உன் வீட்டுக்காரரு உன் பசங்கன்னு யாரும் எங்கள் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு இந்த பிரச்சனை வராமல் சமாளிக்கிறியா? உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இன்னுமா நீ எல்லாம் அவமானப்படாமல் இருக்கிற? உன் பொண்ணு தாலி கட்டிட்டு வந்து நின்னால ராஜியை வச்சு எங்களை அவமானப்படுத்துனீங்க, சொத்தெல்லாம் உங்களுக்கே வரணும்னு திட்டம் போட்டீங்க, இப்போ உன் குடும்பத்தோட நிலைமைய பாத்தியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. உடனே இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு அங்கேருந்து அப்படியே வந்த கோமதியும், என்ன சொன்ன என்ன சொன்ன, நீ எல்லாம் என் அண்ணனா, எங்களை அவமானப்படுத்த இந்த குமார கூட சேர்ந்து நீ எல்லாம் திட்டம் போட்டது எனக்கு தெரியாதா? முத்துவேலண்ணே நீ கொஞ்சம் வெளியில வா, இவங்க பேசுறதெல்லாம் சரியான்னு நீ ஒரு நியாயமா பேசுனே அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தா முத்துவேல்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே வடிவு சொல்கிறாங்க, கோமதி பொறுமையாரு, என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்க, நான் எதுக்குங்க பொறுமையா இருக்கணும், என் வீட்டு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நான் அமைதியாக இருக்கணும்னு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இந்த குமாரும் சக்திவேலும் சேர்ந்துக்கிட்டு என் வீட்டுக்காரர் அவமானப்படுத்துகிறாங்க, என் பசங்களை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இனியும் நான் ஒரு நல்ல அம்மாவாக இருந்து நல்ல மனைவியாக இருந்து எதுக்காக அவங்களுக்காக பேசாமல் இருக்கணும்? அண்ணி நீங்கள் இவங்க கிட்டலாம் சொல்லி வைங்க, பிரச்சனை செய்கிறது உங்கள் வீட்டில் உள்ளவங்க, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் என்ன பேச்சு பேசினா இந்த குமார் இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனை நம்பி அந்த அரசி வேற தாலி கட்டிட்டு வந்து நின்னால அதான் நாங்கள் இப்படியெல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது முத்துவேல் சொல்கிறாரு, என்ன எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கோமதியை பார்த்து கேட்க, அண்ணே நீ என்னென்ன சொன்ன, உன்னை நம்பி தானே நான் அரசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், நீ நியாயமாக பேசுவ நியாயமாக நடந்துப்ப, இந்த குமாரால் எங்கள் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு உன்னை நம்பி தானே நான் உன்கிட்ட வந்து கேட்டதுக்கு அப்புறமா தானே என் பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சேன். ஆனால் இப்போ உன் வீட்டில் உள்ள இந்த குமாரால் எம்புட்டு பெரிய பிரச்சனை வந்தது, இப்போ என் பொண்ணு உன் வீட்டுக்கு மருமக, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றாலன்னு இருக்குது. இப்போ கூட என் வீட்டுக்காரரையும் இங்கே பழனி கதிர்னு எல்லாரையும் நிற்க வச்சு அவமானப்படுத்துறது இந்த சக்திவேலும் குமாரும். இவங்க செஞ்ச தப்பை கேட்காம என்ன வேணும்னு என்கிட்ட கேட்குற? உன்னை நம்பினதுக்கு என்னை நீ அவமானப்படுத்திட்டேனே. உன்னை அண்ணன்னு கூப்பிடணும்னு நான் ஆசைப்படலை. ஆனால் நீ நியாயமாக இருப்பேன்னு தான் நியாயம் கேட்டு அப்போதையும் வந்து நின்று இப்பையும் உன்கிட்ட தான் நியாயம் கேட்டு வந்து நிற்கிறேன். உன் குடும்பத்துக்கும் உனக்கும் நான் நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே இங்கே முத்துவேலும், அப்படி என்ன பெரிய நல்லது செஞ்சுட்ட? பாண்டியனை கல்யாணம் பண்ணிட்டு போய் நம்ம குடும்பத்துக்கு அவமானத்தை முதல்ல தேடி தந்ததே நீ தான். உனக்கப்புறமா அந்த ராஜி உன்ன மாதிரியே எங்களை ஏமாத்திட்டா. இப்போ நீ என்னவோ எங்கள் குடும்பத்துக்கு நல்லது செஞ்சேன்னு சொல்கிற அப்படின்னு கோமதியை முத்துவேல் திட்டுறாரு. இன்னொரு முறை என்னை அண்ணனை கூப்பிடாத, என்கிட்ட நியாயம் கேட்டு வந்து நிற்க உன் குடும்பத்தில் யாருக்கும் தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று கண் கலங்கிக்கிட்டே ராஜி பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா சொல்கிறாங்க, ராஜி பொறுமையா இரு, அத்தையே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, நீயும் அழுதுட்டு இருந்தா எப்படி ராஜி அப்படின்னு சொல்ல, இல்லை எங்கள் அப்பாவாது நடந்ததை புரிஞ்சுப்பாங்கன்னு நினச்சா கோமதி அத்தைய அந்த கேள்வி கேட்குறாரு, பேசாம நானாவது நடந்ததை சொல்லிடட்டுமான்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, அண்ணே நான் என்னண்ணே உனக்கு நல்லது செய்யல? உன் பொண்ணு ராஜியை கதிர் ஏமாத்தி கூட்டிகிட்டு வந்துட்டுதா சொல்றியே. உன் பொண்ணு வாழ்க்கையில இருந்த பிரச்சனையை சமாளித்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தது என் பையன் கதிர். இந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இன்னும் என்னை பற்றி நீ தப்பாக நினைக்கிறதுனால வேற வழி இல்லை, நான் உண்மையை சொல்லிதானே ஆகணும் அப்படின்னு கோமதி கதிர்க்கும் ராஜுக்கும் எப்படி கல்யாணம் நடந்தது அப்படின்ற உண்மையை சொன்னாவாது என் அண்ணன் முத்துவேல் என்னை புரிஞ்சுப்பாரு, என் குடும்பத்துக்கு இனி யாராலையும் பிரச்சனை வராமல் இருக்கும்னு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே அப்பத்தா, கோமதி ஏதோ சொல்ல வர மாதிரி இருக்கு, ஆனால் நீ சொல்றது புரியல, அழாம அப்படி ராஜி கல்யாணத்துல என்னதான் நடந்ததுன்னு தெளிவா சொல்ல அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்றது, உங்க பொண்ணு ராஜி ஏதோ கதிரை தான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்கல்ல, அது உண்மையே கிடையாது. சொல்லப்போனா ராஜி வேற யாரையோ விரும்பி இந்த வீட்டிலேருந்து வெளியில போகும்போது கண்ணன்ற ஒருத்தன் கூட தான் வெளியில போயிருக்கா. உங்க வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு தான் ராஜியை பொய் சொல்லி கூட்டிட்டு போயிருக்கான் அந்த கண்ணன். ஆனால் ராஜியை ஏமாத்திட்டு நகை பணத்தை எடுத்துட்டு அந்த கண்ணன் போனதுக்கு அப்புறமா எங்கே போறதுனே தெரியாம ராஜி கஷ்டத்துல அழுதுட்டு இருந்தா. அந்த சமயம் அங்கே கோயிலுக்கு போன நாங்கள் ராஜியை பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட நின்னோம். ஆனால் ராஜி வேற யாரும் இல்லையே, என் அண்ணன் பொண்ணு. என் அண்ணன் பொண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, அவ யாராலையும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக எப்படியாவது ராஜியால் நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. ஏற்கனவே உங்கள் பேச்சை கேட்காம நான் என் வீட்டுக்காரரை கல்யாணம் பண்ணதுனால முப்பது வருஷமா என்னை பார்க்காம பேசாம என்னை தங்கச்சியாவே ஏற்றுக்காம இருந்தீங்களே, அதனால உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சேன். என் பையன் கதிர் பற்றி யோசிக்கல, அவன் வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கல. உடனே யாருக்கும் தெரியாம கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஏன் தெரியுமா? எப்படியோ ராஜி விரும்பினது இங்கே அத்தை பையன் கதிரை தானே, நல்லா தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்கன்னு, வேற யாரும் நம்ம குடும்பத்தை தப்பாக பேச மாட்டாங்கன்றதுக்காக, நம்ம குடும்பத்துக்காகவும் நீ தலை குனியக்கூடாதுன்றதுக்காகவும் என் பையனால் உங்கள் பொண்ணு ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தர வச்சேன். ஆனால் அதை பற்றி யோசிக்காம ராஜியும் கதிரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து நின்னாங்க, அதே மாதிரி இந்த குமாரும் செஞ்சு எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு இப்படியெல்லாம் செஞ்சிட்டீங்களேன்னு. நீங்கள் திட்டம் போட்டது ஒன்று, ஆனால் நான் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சேன்னு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் கதிருக்கும் ராஜிக்கும் நடந்தது அவங்க விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு என் வீட்டில் உள்ளவங்களே நம்பிட்டு இருக்காங்க. நான் செஞ்ச உதவியை உங்ககிட்டயும் சொல்லலை, ஏன் என் வீட்டுக்காரருக்கு கூட தெரியாது. ராஜி இப்படி ஒரு தப்பான முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியில் வந்த உடனே எனக்கு உங்கள் எல்லாரோட ஞாபகம் வந்தது. என் குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் என் அண்ணன் அவமானப்படக்கூடாதுன்னு உனக்காக ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்தேன். ஆனால் என் பொண்ணை ஏமாற்றி இந்த குமார் கல்யாணம் பண்ணதை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? கதிர் ஒன்றும் குமார் மாதிரி இல்லை, ராஜியை நல்லபடியாக பார்த்துக்கிறான். ராஜிக்கு என்னென்ன தேவைன்னு அவனே சம்பாதிச்சு வாங்கி கொடுக்குறான். ராஜி படிக்கணும், பெரிய ஆளாகணும், பெரிய வேலைக்கு போகணும்னு கதிர் என்னெல்லாம் செய்கிறான்னு முத்தண்ணே உனக்கு தெரியாது, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்லி நீ தான் கேள்விப்பட்டிருப்பியே. அப்படி இருக்கும்போது என் பொண்ணை இப்படி ஏமாத்த எப்படி இவங்களுக்கெல்லாம் மனசு வந்தது? அப்புறம் நான் நியாயம் கேட்டு வந்து நிற்க மாட்டேனா? நான் செஞ்சதெல்லாம் தப்பா அப்படின்னு கோமதி வந்து அழுதுகிட்டே கேட்க, அப்பதான் இங்கே ராஜி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கோமதி என்ன செஞ்சாங்க, எப்படி ராஜிக்கு கல்யாணம் நடந்தது, கோமதி இந்த குடும்பத்துக்காகவே தான் பையன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்பத்தான் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. முத்துவேல் பதில் பேச முடியாம கண் கலங்கி நிற்கிறாரு. இங்க உடனே கோமதி கிட்ட என்ன சொல்லன்னு தெரியல, ஆனா நீ செஞ்ச உதவிக்கு நன்றி மட்டும்தான் சொல்ல முடியுது. அது மட்டும் இல்லை, குமாரை நம்பி அரசி இந்த வீட்டுக்கு வாழ வந்தாளான்னு தெரியாது. எப்படி என் பொண்ணு ராஜியை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணு அரசியை நல்லா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. நீ கவலைப்படாத. இனி உன்னையோ உன் குடும்பத்தையோ இந்த சக்திவேலும் குமாரும் என்னைக்காவது அவமானப்படுத்தணும்னு நினச்சா கூட இவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். ஆனால் என் பொண்ணு ராஜியோட வாழ்க்கையில் இப்படிலாம் நடந்திருக்குன்னு எனக்கே தெரியாது. ராஜி எடுத்த முடிவால் நாங்கள் அவமானப்பட்டோம். ஆனால் ராஜிக்கு நீ ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்க. உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறதா இல்லை நன்றி சொல்கிறதான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் நீ கவலைப்படாத. நீ இப்படி இனி நியாயம் கேட்டு வந்து நிற்கிற மாதிரி எங்கள் குடும்பத்தால் நீங்கள் யாரும் கஷ்டப்பட மாட்டீங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லும்போது இங்கே ராஜியை பார்க்குறாரு முத்துவேல். முத்துவேலில் பார்த்துட்டு ராஜி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. வடிவுக்கு தாங்க முடியல, என் பொண்ணு இப்படி ஒரு முடிவெடுத்தா போயிருக்கா. அப்போ கதிரும் ராஜியும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கல. ராஜி செஞ்ச தப்பை பெருசாக எடுத்துக்காம இங்கே பாண்டியனுக்கே தெரியாம இப்படி ஒரு கல்யாணத்தை கோமதி நடத்தி வச்சு என் பொண்ணு வாழ்க்கையில எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கான்னு சொல்லி வடிவு மெதுவா கோமதியோட கையை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. கோமதி ரொம்ப நன்றி கோமதி. உண்மையாவே கதிரும் ராஜியும் தான் விரும்பினாங்கன்னு நினச்சோம். அதனால ரெண்டு வீட்டு கடையிலையும் பிரச்சனை இன்னும் அதிகமாச்சேன்னு பார்த்தோம். ஆனால் நீ சொன்ன உண்மையால சீக்கிரமாவே ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போது நான் இங்கே கதிர்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் கண்டிப்பாக நான் பேசுவேன். என் வீட்டுக்காரரும் மனசு மாறுவார். இப்பயாவது உண்மையை சொல்லணும்னு உனக்கு தோணுச்சே, ஏன் இங்கே உங்கள் அம்மாவை பார்க்க வந்தப்பவே இந்த உண்மையை சொல்லியிருந்தா பிரச்சனைக்கெல்லாம் நம்ம முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். என் பொண்ணை மன்னிச்சு நீ மருமகளா ஏற்றுக்கிட்ட மாதிரியே உன் பொண்ணு அரசியை நாங்கள் எல்லாரும் நல்லா பார்த்துப்போன்னு வடிவு கண்கலங்கிக்கிட்டே கோமதி கிட்ட நன்றி சொல்கிறாங்க. இப்படி சக்திவேலும் மன்னிப்பு கேட்க இங்கே வடிவு நன்றி சொல்ல இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க அப்பத்தான் நினைக்கிறாங்க, ராஜி கதிரோட கல்யாணத்தால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டேன். இனியாவது உண்மை தெரிஞ்சுக்கிட்டு முத்துவேல் மனசு மாறி கோமதியை ஏற்றுக்கணும். தான் பொண்ணு ராஜி, தான் மருமக கதிர்னு இவங்க எல்லார்கிட்டையும் பேசி பிரச்சனை இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அப்பத்தான் நினைக்கிறாங்க. உடனே ராஜி அழுதுகிட்டே அங்கேருந்து மெதுவாக கோமதி கிட்ட வராங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்பால நிறைய பிரச்சனை நடந்து கோமதி அத்தையவும் கதிரையும் நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. அத்தை சொன்னது எல்லாமே உண்மை. இப்போ பாண்டியன் மாமா வீட்டில் எல்லா உரிமையோடையும் சந்தோஷமா நான் படிக்கிறேன், இன்னும் வேலைக்கெல்லாம் போக போறேன்னா அதுக்கு காரணம் கோமதி அத்தை செஞ்ச வேலையால தான். அவங்க எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்கன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் அரசியோட வாழ்க்கையில குமாரால இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனியாவது பாண்டியன் மாமா குடும்பத்தை நிம்மதியாக வாழ விடுங்க. இப்படி பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்தாதீங்கப்பா. உங்க பொண்ணுன்னா தப்பு செஞ்சதை ஏத்துக்கிட்டு கதிர் எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. என்னையும் கதிரையும் நீங்க ஏத்துக்கலனாலும் எங்களை ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, அப்பப்ப அம்மா அப்பான்னு உங்களை நான் தூரமா நின்னே பார்த்து நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா நான் செஞ்சது தப்பு. படிக்கும்போது நல்லா படிச்சிருக்கணும். அந்த கண்ணனை விரும்பினது தப்பு தானப்பா. அதனால உங்களை பிரிஞ்சு இருக்கிறேன். இந்த கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன். அந்த அதே மன வேதனையை நீங்கள் நம்ம அரசிக்கும் கொடுத்துறாதீங்கப்பா. அரசி ரொம்ப நல்லவ, அவள் படிக்கணும், அவளையும் நீங்கள் படிக்க வைங்கப்பா. என்ன மாதிரியே நீங்கள் அரசியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே கோமதியும் ராஜியும் உண்மை எல்லாத்தையும் சொல்லி நியாயம் கேட்டு நிற்க முத்துவேல் இங்கே ராஜியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. இங்கே கோமதி கிட்ட நன்றி சொல்கிறாரு. இனி உன் பொண்ணு அரசியை பற்றி நீ யோசிக்காத, அரசியை என் பொண்ணு மாதிரி நல்லபடியாக நான் பார்த்துப்பேன். அப்படி அரசிய அரசிக்கு இந்த குமார் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்சா குமாரையும் சக்திவேலையும் நான் சும்மா விட மாட்டேன் கோமதி. இத்தனை நாள் நீ என் தங்கச்சியே இல்லைன்னு சொன்னேன். ஆனால் நீ என் குடும்பத்துக்கு செஞ்ச பெரிய உதவியால நீ தான் என் தங்கச்சின்னு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் நான் உன்னை ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி உன் பையன் கதிர் தான் என் மருமகன், ராஜியவும் நான் மன்னிச்சிட்டேன். இந்த சந்தோஷத்தோட நீங்கள் போங்க, எந்த மனவேதனையும் உங்களுக்கு வேண்டாம், யாரை பற்றியும் நீ கவலைப்படாத அப்படின்னு நம்பிக்கையாக சொல்கிறாரு முத்துவேல். இதை பார்த்துட்டு இருக்க குமாருக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன பெரியப்பா நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க? இவங்க எல்லாரும் கதை சொல்லிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்களா? பொய் சொல்லி இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா சொத்தெல்லாம் ராஜிக்கு போகும்ல, அந்த ஆசையில தான் உங்க தங்கச்சி கோமதி இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த கதிரும் நல்லவன் இல்லை, உங்க பொண்ணு ராஜி சொல்றது எல்லாமே பொய் தான். முதல்ல இங்கேருந்து நீங்கள் கிளம்புறீங்களா? என்ன எங்க பெரியப்பாவோட மனசை மாத்தலான்னு நினைக்கிறீங்களா?
உங்கள் குடும்பத்தை நான்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு குமார் ரொம்ப கோவமாக பேச, அவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த கோமதி எல்லார் முன்னாடியும் குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என் முன்னாடி என்னை எதிர்த்து பேசுறியா? நான் தான் ஒன்றை சும்மா விட போகிறதில்ல. என் பொண்ணு அரசிக்கு ஏதாவது உன்னால் பிரச்சனை வரட்டும், அப்புறம் நான் யாருன்னு நீ தெரிஞ்சுப்ப குமார். என்னையே எதிர்த்து பேசுகிற தைரியம் உனக்கு வந்துருச்சா? என் பொண்ணு அரசிக்கும் உனக்கும் எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு இப்போ வரைக்கும் எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா என் பொண்ணு அரசி அவள் அப்பா பேச்சை மட்டும் தான் கேட்பா. அப் தன்னுடைய அப்பாவுக்காக அரசி என்ன வேணாலும் செய்வான்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் ஏமாற்றி என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. உன்னால் அரசிக்கு பிரச்சனை வந்தா அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்படி எதிர்த்து பேசுகிற வேலையெல்லாம் விட்டுட்டு என் பொண்ணை நல்லா பார்த்துக்க, புரியுதா அப்படின்னு வெளுத்து வாங்கிட்டு இங்கே கோவமாக அங்கேருந்து கிளம்புறாங்க கோமதி. கோமதி இப்படி செஞ்சதால் இங்கே குமாருக்கும் சக்திவேலுக்கும் அவ்வளோ கோவம் வருது. எல்லார் முன்னாடியும் குமாரும் சக்திவேலும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ அத்தை உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க கோமதி அத்தையால். எங்கள் அப்பா மனசு மாறிட்டாரு. கோமதி அத்தையவும் தன்னுடைய தங்கச்சியாக ஏற்றுக்கிட்டு எந்த தப்பும் செய்யாத கதிரையும் புரிஞ்சுக்கிட்டாரு. எனக்கு அதுவே போதும். ஆனால் குமார் செஞ்சது பெரிய தப்பு. கோமதி அத்தைக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சது அரசிக்காக குமார அத்தை சும்மா விட மாட்டாங்க. எல்லாம் நல்லதாக நடக்கும். அரசி அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு முத்துவேல் மனசு மாறினதாலையும் கோமதி இப்படி உண்மை எல்லாத்தையும் சொன்னதாலையும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ராஜி.